எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை வெள்ளம். வருஷா வருஷம் நம்ம ஊரில் மழை பெய்யும், அதில் தண்ணி ஓடும். அதை வச்சுண்டு அவருடைய ஒரு இன்னிமிட்டபிள் ஸ்டைலில் ஒரு பிரமாதமான கதையை கொடுத்துருக்கார். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் வெள்ளம். வட்டாற்றில் இத்தனை வருஷம் கழித்து மறுபடியும் வெள்ளம் வந்தபோது ஊர் ஜனங்கள் எல்லோரும் திருவிழா போல பாலத்துக்கு போய் வேடிக்கை பார்த்தார்கள். நீர்ப்பூச்சிகள் மின்னல்களாக எதிர்த்தெதிர்த்து எதிர்த்து வெட்டி வெட்டி மிதக்க கொள்ளை போகிற அவசரமாக காப்பி பழுப்பு தண்ணீர் விரைந்தது. பாலத்தில் அத்தனை பேரும் வரிசையாக நின்று கொண்டு தொட்டுவிடும் உயரத்தில் விரைந்த தண்ணீரை குனிந்து விரல்களால் அலைந்து சிரித்த முகத்தில் சிதற வைத்து நனைத்து கொண்டிருந்தார்கள். ஊர் ஜனங்க நூறு பேருக்கு மேலே தேராது. மாணிக்கம் பஞ்சாயத்துக்கு மதகடி கிராமத்துக்கு போகவில்லை. வெள்ளம் அவ்வளவு சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த வருஷம் கிணத்து பாசனம் வேண்டாம், இன்னொரு பாட்டம் சூரியகாந்தி போடலாம், கடலை மிளகாய், ஏன் ஒரு போகம் நெல்லு என்றெல்லாம் பேசிக்கொண்டார்கள். மூன்று நாள் அடித்த மழையை பற்றி பெய்யும் பொய்யும் புழுகுமாக பேசிக்கொண்டார்கள். அப்பொழுது புர் என்று சத்தமிட்டு கொண்டு ஜீப்பு வண்டி வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கினவர் பின்னால் வரும் காருக்காக காத்திருந்தார். காரில் வந்து வந்து பாலத்திற்கு அந்த புறத்தில் இருக்க ஜீப்புக்காரர் காரர் கதவை மரியாதையாக திறந்துவிட சிமெண்ட் கலர் சட்டை போட்டுக்கொண்டு ஒருத்தர் இறங்கி சுற்றுமுற்றும் பார்த்தார். வெள்ளம் பார்த்து கொண்டிருந்த அனைவரும் இந்த புறம் திரும்பி வேடிக்கை பார்க்க அவர் அசால்ட்டாக நடந்து வந்து மாணிக்கத்தை பார்த்து, மலட்டாத்தங்கரங்கிறது இந்த இடம் தானே என்று கேட்டார். ஐயா யாருங்க? கலெக்டர் ஐயா என்றான் கதவை திறந்தவன். உங்கள் ஊரில் எவ்வளோ நாளாக மழை பெய்யுது? ஐயா வியாழக்கிழமையிலிருந்து தான் நச நசன்னு பெஞ்சிட்டு இருந்தது, ராத்திரி ஆந்துங்க நின் ராத்திரி தானுங்க நின்றுது என்றான் Shanmugam. Ramasamy, where are the bridges? யோ, இந்த ஆற்றுல எங்கே உடப்பு கன்றிருக்கு காட்டு. எங்கேயும் உடையிலீங்களே, வெள்ளம்தான் போகுது. அந்த கலெக்டரின் முகம் கவலையால் வருத்தப்பட்டது. என்னது சேதம்? என்ன எங்கே சேதம் அதை சொல்லு. ஐயா சேதம் எதுவும் இல்லையா, தண்ணீர் கரை மீறலைங்க, தப்பிச்சோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளம் வடிஞ்சிட்ருக்கு. சேதம் இல்லையா? யோ பெரியவரே, ஷூரா சொல்லுங்க, இந்த பக்கம் எங்கேயும் ஆறு உடையிலையே, தண்ணீர் பிச்சுக்கலையே. இல்லைங்களே, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கொள்ள, look at this Ramasamy, map எடு.
ஜீப்பிலிருந்து ஒரு வரைபடத்தை எடுத்து முழங்காலை மடக்கி தற்காலிகமாக பிரித்து கொண்டார்கள். இங்கிலீஷில் பேசிக்கொண்டார்கள். யார் ஏன் இந்த ஊர் பேரை கொடுத்தாங்க? இர்ரா என்னவோ பார்க்குறாங்க. ஹெலிகாப்டர் இறங்க சௌரியமாக இக்கரையில் எலிவேஷனில் புட்டல் இருக்குது பாருங்க, அதனால் இந்த இடத்த தேர்ந்தெடுக்கலாம் தேர்ந்தெடுத்துருக்காங்க சார். அதெல்லாம் சரிதான் ஐயா, எங்கய்யா உடப்பு? மாணிக்கம் அவர்கள் முகங்களை மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது மற்றொரு ஜீப்பு கொடி துடிக்க வந்து அது நிற்பதற்குள் ஒரு இளவயசுக்காரன் குதித்து இறங்கி அந்த பக்கம் பார்த்து கொண்டே அவர்களை நோக்கி வந்தான். காலர் இல்லாத சட்டை போட்டுக்கொண்டு நெற்றியில் கைக்குட்டை குறுக்கே கட்டியிருந்தான். கண்கள் கலங்கியிருந்தன. என்னது எல்லாம் பசுமையாக இருக்கு, எங்கையா உடப்பு? ஜவஹர், அதான் ப்ராப்ளம் என்றார் கலெக்டர். கிராமத்தில் எங்கேயும் உடைப்பு கிடையாது. ஜவஹர் சட்டென்று நின்றான். என்னையா இது, எப்படி இது? எல்லோரும் வெள்ளம் வந்து கூரை மேலே நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க, ஒரே பசுமையாக இருக்குது. இங்கேயா இங்கேயா கூட்டி வர போகிறோம்? மிளகா போட்டிருக்குங்க, தீவிர சாகுபடிக்காரங்க வந்து சூரியகாந்தி என்று மாணிக்கம் துவங்க, யோ உன்னை கேட்டப்ப பேசு, குறுக்கால பேசாத, அவங்க பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல என்று கை காட்டினவன் அதட்டினான். ஜவஹர் என்று சொல்லப்பட்டவன் ஜீப்பில் சிகரெட் கடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தவனை நோக்கி, தமிழ்செல்வா வந்து பாரு, என்ன கிராமம் செலக்ட் பண்ணியிருக்காங்க பாரு. அவன் சிகரெட்டை மிதித்து அழுத்தி விட்டு வெளியே வந்து வேஷ்டியை சரி கட்டி கொண்டு, என்ன என்ன பிரச்சனை சொல்லு. உடப்பு எதுவும் கிடையாது, இந்த கிராமத்தை யாரும் டிஸ்ட்ரஸ் வில்லேஜ்னு சொல்லுவாங்களா? எந்த எப்படியா போயினோ இந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்து எடுத்திருக்கான். எல்லாம் இவங்க கலெக்டர் ஆஃபீஸ் தான் யா. ஏன்யா பிடிஓ யார்? What can I do sir? Manickam ஒன்றும் புரியாமல், என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா சார். யோ நீ தான் கிராமத்து பஞ்சாயத்தா? நான் மெம்பருங்க, மதகடி கிராம பஞ்சாயத்து யூனியனை சேர்ந்தது. எந்த கட்சி நீ? போன எலெக்ஷனில் யாருக்கு ஓட்டு போட்ட? அதை பற்றி இப்போ என்ன தமிழ்? பேர் என்ன பெரியவர்? அக்கம் பக்கத்தில் வயக்காட்டு பக்கம் வெள்ளம் உடைச்சிக்கிட்டு தண்ணி பாஞ்சு வயலெல்லாம் சேத மாதிரி இந்த வட்டாரத்தில் ஏதாவது இருக்குதா? இல்லைங்களே. பின்ன ஏன் ஏன் உடப்புன்னு கலெக்டர் கலெக்டர்கிட்ட சொன்னீங்க? ஐயா ஐயோ, அவர் எங்கே எங்கே வந்தா வந்ததே இல்லைங்களே. வெயிட் ஏ மினிட், இந்த ஊர் பேர் என்ன சொன்னீங்க? வரட்டாத்தாங்கரை. ராமசாமி கண்ணாடியை போட்டுக்கொண்டு மேப்பை பார்த்து, வேற ஏதாவது வட்டார வரட்டாத்தங்கரைன்னு இருக்குதா அக்கம் பக்கத்தில்? இல்லைங்க, ஆனால் மலட்டாத்தங்கரை இருக்குதுங்க. அது எங்க? தெற்கால நாற்பது மைலுங்க. மதகடியிலிருந்து நாலாயிரம் ரூபாய் டிக்கெட்டு. அந்த வெள்ளம் உடப்பா தெரியாதுங்களே. நாசமாக போச்சு. கன்ஃபியூஷன் அதான் போல இருக்கு. ஜவஹர், இப்போ என்ன செய்யறது? என்ன மிஸ்டர் தமிழ்செல்வன், செக்ரட்டரிக்கு தந்தி கொடுத்துடலாமா? Jawahar, it is too late. Heli ஹெலிபேடெல்லாம் போட்டாச்சு. டிஐஜி வந்து பார்த்து செக்யூரிட்டி கிளியரன்ஸ் ஆயிடுச்சு. என்ன விளையாடுறீங்களா? அவர் இங்கே தான் வரணும், இங்கே இங்கே தான் காட்டணும். ஆமாம், கடைசி நிமிஷத்தில் கேன்சல் பண்ணினா பிடிவாதமாக இங்கே வந்து பார்த்து தான் ஆகணும் பாரு. He is very smart. இந்த கிராமத்தை ஏன் என் லிஸ்ட்டில் சேர்த்தாங்க? இதை வந்து பார்த்தாருன்னா இருக்கிற கரண்ட்டு போயிடுங்க. ஆரோக்கியமாக இருக்கு இருக்குது பார்த்த இடம்லாம் என்னையா இது? என்ன பொய்யா இது? சூரியகாந்திங்க. இங்கே ஒரு சஃபலோ என்ன பைலட் பிளான்ட் ஒன்று இருக்குதுல்ல. இந்த கிழவன் கூட பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி தெரியல. கலெக்டர் கருப்பு கண்ணாடியை போட்டுக்கொண்டு சற்று தூரத்தில் சற்றே வாய் திறந்து பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள் ஒவ்வொருவராக நோக்கி, கொஞ்சம் காஞ்ச மாதிரி பத்து பதிஞ்சு குழந்தைங்க இல்லைங்களா தாத்தா? எதுக்குங்க விவரம் சொல்லுங்க. இங்கே நிறைய வெள்ளம் சேதம்னு யாரோ சொல்லி வச்சிட்டாங்க. நாளைக்கு பெரிய மனுஷாலாம் பார்க்க வராங்க. இங்கே சேதம் எதுவும் இல்லைன்னு அவங்ககிட்ட சொல்லிடுங்க. என்ன விளையாடுறியா? ஹெலிகாப்டரில் வந்து இறங்க போகிறாரு. எங்கே சொல்லு பார்க்கலாம். வந்தே மாதரம். ராமசாமி, ஜெய்ஹிந்த்ப்பா சொல்லுயா, ஜெய்ஹிந்த். மாணிக்கம் திகைத்து நிற்க, பக்கத்து ஊர்லேருந்து பஞ்சப்பட்ட ஆளா ராவோட ராவா லாரியில் ஏற்றிடலாங்களா? அதை பற்றி கவலை இல்லை. என்ன பிடிவி லாரி ஒன்று ஏற்பாடு செஞ்சிடலாம். ஆனால் ஜவஹர், வெள்ளம் சேதம் ஒன்று ரெண்டு கீத்தை பிச்சு போட்டுடலாமா? யோ, இந்த ஊரில் எத்தனை வீடு இருக்குது? பத்து ஐம்பது இருக்குங்க. பத்து ஐம்பது வீடா? போச்சுரா. டிவி கூட இருக்கும் போல இருக்கு. இந்த கிராமத்தை பார்த்தா இருக்கிற எய்ட்ஸையும் பிடுங்கிடுவானுங்க. ஜவஹர், எதுனாச்சும் ஏற்பாடு செஞ்சு லிஸ்ட்டை கேன்சல் செஞ்சே ஆகணும். ஏன் பதட்டப்படுறீங்க? முதல்ல ஆத்தோர நிலவரத்தை பார்க்கலாம்.
அவர்கள் இவர்கள் இருப்பதையே மதிக்காமல் புல்லை பிடுங்கி கடித்து கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்று எட்டி பார்த்தார்கள். மாணிக்கம் அருகில் இருந்த சண்முகத்தை ஜவஹர் சற்று உற்று பார்த்தான். உன்னை எங்கே பார்த்துக்கிறேன்? பொதுக்கூட்டத்துக்கு ஆள் சேர்த்து தருவுறவங்க. ஆமாம், உன் பேர் சண்முகம் இல்லை, நம்ம தொண்டையா சண்முகம். இந்த பாரு, சின்னதாக சிக்கல். நாளைக்கு பதினோரு மணிக்கு அவங்கெல்லாம் வராங்க, பதினொன்று பத்துக்கு போயிடுவாங்க. பக்கத்தில் பொட்டல் இருக்குல்ல, அங்கே ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி ஜீப்பை ஓட்டிக்கிட்டு இங்கே வருவார். சேத்துல உழல்வார். ஒரே ஒரு பிரச்சனை, சேத்தை தான் காணும். என்ன ஊரியா செலக்ட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சமாவது யோஜனை வேண்டாம். சுத்துப்பட்ட இடம்லாம் பச்சை, இந்த பக்கம் பார்த்தா மஞ்சள் மஞ்சளாக பூ, ஏக்கரை கணக்காக பூ சிரிக்குது. என்னய்யா பூது? சூரியகாந்திங்க, புதுசாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. மதகடி கிராமத்துக்கு பக்கத்தில் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. இந்த பாலம் எப்போ போட்டாங்க? நம்ம இவர் இறந்த போதுங்க. இவர் சூறு புல்லை துப்பி விட்டு வாங்க போகலாம். மாணிக்கம், நாளைக்கு அவர் வர்றப்போ ஆத்தங்கரையோரம் பாதி தண்ணியிலையும் பாதி கரையிலையும் நில்லு. வந்ததும் வந்தே மாதரம் அல்லது ஜெய்ஹிந்த்னு சொல்லு. அவர் ஹிந்தியில் கேட்பார், பயப்படாத, நாங்கள்லாம் இருக்கோம் கை கூப்பிக்கிட்டு. ஐயா, வெள்ளம் வந்து குடிசையெல்லாம் அடிச்சுட்டு போயிடுத்து, ஏதாவது கதையாக அழற மாதிரி சொல்லு. என்ன குடிசை எதுவும் அடிச்சுட்டு போகலைங்களே? யோ விட்டான்னா சரி, அடிச்சுட்டு போல, அடிச்சுக்கிட்டு போச்சுன்னு சொல்லு போதும். அதே எப்படிங்க? ஜவஹர் மாணிக்கத்தின் அருகில் வந்து சிவந்த கண்களால் முறைத்தான். It's no use Jawahar, he is very sharp. Let us leave it to chance. பார்க்கலாம். லேட்டு கீட்டு ஆகி கேன்சல் பண்ணினாலும் பண்ணிடலாம். ரொம்ப ரிஸ்க்குங்க. நம்ம ஒரு நிச்சயம் கோவிச்சுக்க போகிறாரு, தலை உருளை போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க. தமிழ்ச்செல்வன் சொல்லிக்கொண்டே சொல்ல செல்ல அவர்கள் மாணிக்கத்தை சற்று மாணி சற்று தூரத்தில் திரும்பி பார்த்தார்கள். Old man looks healthy. மறுதினம் மாணிக்கம் மற்ற ஜனங்களோடு சேர்ந்து கொண்டு வட்டாங்கரையை நோக்கி ஓடினான். எல்லோரும் வெள்ளம் பொங்கி கரை மீறிடுச்சுங்க, தண்ணி உள்ளே வந்துருச்சு என்று கூவியது அவனுக்கு முதலில் புரியாவிட்டாலும் வயல் வரப்பை தாண்டி ஆற்றங்கரைக்கு வந்தபோது பளிச்சென்று புரிந்து போயிற்று. ஆறு புரண்டு விரிந்து அங்கங்கே உடைந்து வெள்ளம் பீறிட்டு கொண்டிருந்தது. சூரியகாந்தி பூக்கள் மேலே சடசடவென்று கண்ணாடி தட்டு போல ஜலம் படர்ந்து பூக்கள் மிதந்தன. பசுமையெல்லாம் மூழ்கி போய் பாலத்தின் கான்கிரீட் இடுக்குகளிலெல்லாம் உற்சாகமாக பாய்ந்து கொண்டிருந்தது.
ஐயோ, பாலம் போயிடுச்சு, விளைச்சல்லாம் போயிடுச்சு. ராத்திரி மழை பெஞ்சுதா? இல்லைங்களே. எப்படி இவ்வளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இல்லை இருக்கு? தாத்தா, தண்ணி பாம்பு. ஊருக்குள்ள தண்ணி பூந்துருமா? எங்கேருந்து இவ்வளோ தண்ணி வந்தது? ராவோட ராவா மேக்க மழை பெஞ்சிருக்கணும். வானில் சிறகடித்து கொண்டு ஒரு பெரிய மிஷின் வயல்களுக்கு மேல் தாழ்வாக பறந்து வர, சிறுவர்கள் உற்சாகமாக அதை நோக்கி சடசடவென்று தண்ணீர் அடித்து கொண்டு அடித்து கொண்ட நீளோடு ஓட, ஒரு ஆள் அதிலிருந்து கையை ஆட்டினார். தூரத்து மைதானத்தில் அந்த பறவை இறங்க மாணிக்கத்தின் முழங்காலுக்கு தண்ணீர் வந்து விட்டது. விதவிதமான மோட்டார் வண்டிகள் முன் முன்னமேயே கரையில் வந்து நின்றிருக்க, தவுலிருந்து வேட்டார்கள் நூறு பேர் வரிசையாக நின்று கொடியை அசைத்து கொண்டு சத்தம் போட்டார்கள். ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கின இறங்கி வந்த சிவந்த ஆசாமி அழகாக சேட்டு பையன் போல் இருந்தார். லேசாக சிரித்து கொண்டார். வேகமாக நடந்து வந்து மாணிக்கத்தின் அருகில் வந்து விட்டார். Sir, this is an old man from this village. சொல்லையா மாணிக்கம். மாணிக்கம் கைகூப்பி, ஐயா நல்லா இருங்க ஐயா என்றான். Ask him about the extent of damage. ரொம்ப பயிர்களுக்கு நஷ்டமானு கேட்குறாரு மாணிக் கேட்குறாரு ஐயா மாணிக்கம், சரியா சொல்லு. சினிமாக்காரர்கள் போட்டோக்காரர்கள் எல்லோரும் அவரை தொடர்ந்து படம் எடுக்க அவ்வப்போது பளிச்சிடும் வெளிச்சம் போட்டார்கள். மாணிக்கம் அவர்களோடு அலைக்கழிக்கப்பட்டு, ஐயா கும்பிடுறாங்க, நீங்கள் தாங்க இந்த தேசத்துக்கு ராஜாவா? இந்த வெள்ளம் நிஜமில்லைங்க, கிழக்கால மதக மூடி இருக்காங்க, அதாங்க எதிர்த்துக்கிட்டு இவ்வளோ தண்ணி இங்கே நேத்திக்கு. அவனை மேலே பேச விடாமல் ஜவஹர் மற்ற பேர்கள் எல்லாம் பின்னால் இருந்து பிடித்து இழுக்க மாணிக்கத்தின் முன்னால் வேற்றூர் வேற்றூர்காரன் ஒருவன் திணிக்கப்பட்டான். அவன் சர்க்கார் சர்க்கார் என்றான். Very much damage sir, all crops gone sir, many getting dead sir என்று என்னென்னமோ பேசினான். அந்த சிவந்த ஆள் நடந்து கொண்டே கீழே பார்த்து கொண்டே கவனித்துக் கொண்டிருந்தார். யாரோ ஒருவன் குழந்தையை உயர்த்தி காட்டி அதன் கன்னத்தை தட்டி தன் மாலையை கட்டி அதற்கு போட்டார். அவரிடம் சொல்லாமல் சொல்லணும் போலதான் இருந்தது மாணிக்கத்திற்கு. ஆனால் அவன் பின்னுக்கு தள்ளப்பட்டு கூட்டத்துக்கு வெளியே துப்பப்பட்டான். நோட்டு புத்தகத்தில் எழுதி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அந்த ஆளை என்னவோ கேட்டுக்கொண்டிருந்தார்கள். Sir, how much you are releasing from for relief?
I am giving straight away ten lakhs from the P M's relief fund. On reaching Delhi, I will sanction four crores. லேசாக கைத்தட்டல் கேட்டது. வாழ்க வாழ்க வலுத்தது. வேற்றூர்காரர்கள் ஆரவாரம் பண்ண சந்தனக்கலர் சட்டைக்காரர்கள் பலர் கோபமாக அவர் அருகில் அலைமோதின ஜனங்களை பிரித்து பிரித்து தள்ளி கொண்டிருந்தார்கள். காரில் ஏறி கொண்டு ஓட்டிச் செல்லும் முன் அவர் ஒரு முறை மாணிக்கத்தை பார்த்து கையை செய்தார். சற்று நேரத்தில் அவர் அந்த ஹெலிகாப்டரில் ஏறிக்கொள்ள அது கர்ப்ப பறவை போல மெல்லமாகத்தான் எழுந்து சற்றே சாய்ந்து வேகம் பிடித்து படபடத்து சிறுக சிறுக அளவு குறைந்து புறப்பட்டு சென்று செல்ல ஜவஹர் ஜீப்பில் ஏறிக்கொண்டு முன் தனியாக நின்றிருந்த மாணிக்கை பார் மாணிக்கத்தை பார்த்தான். தோளில் தள்ளினான். சரியான கிராக்கியா தாயி, காரியத்தை கெடுக்கிறது தான் கழுவான். நான் உன்னை என்ன சொல்ல சொன்னேன், நீ என்ன சொன்ன? தமிழே ஒரு சிகரெட் கொடு. எட்டு கோடி எட்டு கோடி எதிர்பார்த்தோம், நாலு தான் கொடுத்துருக்காரு. ம் அது அதுவும் போயிருக்குமாக்கையா. ஜீப் கிளம்ப மாணிக்கம் அருகில் சென்று, ஐயா ஐயா இந்த பாலத்தை மராமத்து பண்ணிடுவீங்களா? ஆ பண்ணுறோம், எல்லாம் வெள்ளம் உடைஞ்சதுக்கப்புறம் அது வரைக்கும் இறங்கி நடந்துக்கங்க. கடைசியாக அந்த ஜீப்பும் புறப்பட்டு செல்ல மாணிக்கமும் ஊர் ஜனங்களும் சிலரும் பாலத்தின் ஒரு பகுதியில் மட்டும் விள்ளலாக தனியாக விலகி போய் உடைந்திருந்த அந்த இடத்தை பார்த்தார்கள். ஆற்றழுக்கத்துடன் சமாதானமாகி சற்று தூரத்தில் ஒரு தினுசான கோணத்தில் அது படுத்திருக்க அதனுடன் துள்ளி விளையாடும் வெள்ளத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். வெள்ளம் என்ன ஒரு டிப்பிக்கல் ஸ்டோரி. என்ன நடக்கிறதுங்கிறத அப்பட்டமாக அதே சமயத்தில் சுவாரஸ்யமாக ஒரு அழகான சின்ன கதையில் சொல்லிட்டார். வெள்ளம் வருது, அதை வச்சுட்டு என்னெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் கூத்தடிக்கிறது, என்னெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க, ஜனங்கள் எப்படி ஏமாறுறா, எல்லாத்தையும் ரொம்ப அவருடைய ஒரு இன்இமிட்டபிள் ஸ்டைலில் சொல்லியிருக்கார். வழக்கம் போல் இதுவும் அந்த காலத்தில் வந்த புதுசில் ரொம்ப வரவேற்கப்பட்ட கதை. வழக்கம் போல் நீங்களும் அதை நல்லா கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.